அனைவருக்கும் வணக்கம். சென்னை தாம்பரத்தில் இருக்க மேம்பாலத்தில் நடந்த சம்பவம் தான் இது. குடிபோதையில் இருக்கிறவங்களும் தூக்க கலக்கத்தில் இருக்கிறவங்களும் ஒரே மாதிரி டைப் தான் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நிஜத்தில் நடந்த உண்மை சம்பவம் கண்ணு முன்னாடியே இருக்குது, நீங்களே பாருங்கள். ஒருத்தர் போதையில் ரோட்டில் வந்து கிடக்காரு. இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா தூக்க கலக்கம் இல்லாமல் தன் காரை வந்து எடுக்கிறாரு. எடுத்து கீழே இருந்த மேலே வந்து பார்த்தீங்கன்னா மோதிடுறாரு. மோதினதில் அவர் ரொம்ப அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. கார் ஓட்டுறவங்களுக்கு தூக்கம் வருது அப்படின்னா, அதாவது யூஸ்வலாகவே சொல்கிறது, கொஞ்ச நேரம் வண்டியை கொஞ்ச நேரம் ஓரமாக போட்டு தூங்கி ஏஞ்சி வண்டிட்டு ஓட்டுப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இருந்தாலும் சில பேர் ஒர்க் ப்ரெஷர், சீக்கிரம் போய் சேரணும் அப்படிங்கிற காரணத்தினால இன்னமும் ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தூக்கத்திலே வண்டி எடுக்கிறதும் போவதுமா இருக்காங்க. தயவு செஞ்சு மாற்றிக்கோங்க. டிரைவர்ஸ் லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கான லைஃபு. நீங்கள் சாகிறது மட்டும் இல்லாமல், பரவாயில்ல சொல்கிறேன், நீங்கள் சாகிறது மட்டும் இல்லாமல் ஃபேமிலியோட லைஃப்பையே நீங்கள் வந்து ரிஸ்கில் போடுறீங்க. ரொம்பவே கவனமாக வண்டி ஓட்டுங்க. தூக்கம் வந்துச்சுன்னா உங்கள் கூட வர்ற கிளைண்ட்டுக்கிட்ட சொல்லி ஒரு half an hour at least 1 ஹவராவது நீங்கள் வந்து தூங்கினா தான்.